பிஸ்னஸில் 50 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறாரு ஒரு ஆள். கடனாக இன்னொரு 50 லட்சம் கடனாக வாங்குறாரு. இப்போ அவர் ஒரு கோடிக்கு இருக்கு. லாபம் வந்து அவர் எடுக்கும்போது ஒரு கோடிக்கு சேர்த்து தானே எடுக்காரு. 50 லட்சத்துக்கு கடனுக்கு மட்டும் லாபம், கடனுக்கு வாங்கின லாபம் பிரிக்க முடியும்.
சரி
லாபத்தை எடுக்கிற மொத்தமாக எடுக்காரு. சகாத் கொடுக்குறது மட்டும் கடனுக்கு கொடுக்காம விடுறது சரியா?
சரி, அதாவது என்ன கேட்குறாருன்னு சொன்னால், ஒருத்தர் 50 லட்ச ரூபாய்க்கு கடன், 50 லட்ச ரூபா அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட். ஒருத்தர்கிட்ட 50 லட்ச ரூபா கடன் எடுத்து இன்னொருத்தர் வந்து அவர்கிட்ட காசு 50 லட்சத்தையும் போட்டு அவர் 1 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிட்டாரு. அதில் ப்ராஃபிட் வருது 10 லட்சம். இப்போ இவர் வந்து 5 லட்சத்துக்கு ஜகாத் கொடுக்கணுமா 10 லட்சத்துக்கும் கொடுக்கணுமான்னு கேட்குறேன். அவருடைய சொத்து 50 லட்சம் தானே, இன்னொருத்தரோட சொத்தையும் சேர்த்து தானே அவர் வந்து 1 கோடி ரூபா ஆக்கினாரு. அப்போ அதுக்கு மட்டும் ஜக்காத்தை கொடுக்கும்போது மட்டும் மொத்தமாக அதை எப்படி நாங்கள் பார்த்துக்கொள்றதுன்னு கேட்குறாரு. ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும், இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் 50 லட்சம் இங்கே தானே, அதுக்கு நான் 2.5% கொடுக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் 1 கோடி ரூபாய்க்கு நான் ஜகாத் கொடுக்கல. இன்வெஸ்ட்மெண்ட் என்பது என்னுடைய 50 லட்சம் தான் என்னுடைய சொத்து, மற்ற 50 லட்சம் யாருடைய சொத்து? இன்னொருவருடைய சொத்து. அந்த இன்னொருவருடைய சொத்துக்கு, அதாவது 1 கோடி ரூபாய் என்கிட்ட இருக்குது, 50 லட்சம் தான் ஏண்ட சொத்து, இன்னொரு 50 லட்சம் இன்னொருத்தருடைய சொத்து. ஏண்ட 50 லட்சத்துக்கு தான் நான் 2.5% கொடுக்கணும். மற்ற 50 லட்சத்துக்கு யாரு கொடுக்கணும்? 2.5% அவர் கொடுக்கணும். அவர்கிட்ட கையில் இருக்கும்போது அவர் கொடுத்திருக்கணும். எனக்கு தர்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கையில் 50 லட்சம் இருந்துச்சு, அப்ப அவர் கொடுத்திருக்கணும். அல்லது அவர் பிறகாவது அவர்கிட்ட கைக்கு திரும்ப நீங்க காசு கொடுக்கும்போது அவர் கொடுக்கணும். அவர்கிட்ட சொத்துக்கு நான் சகாத் கொடுக்க வேண்டியதில்லை. ஆனா ப்ராஃபிட் என்பது எனது வருமானம். அவர்கிட்ட நான் கடன் தான் எடுத்தேன், கடனுக்கு கடனை தான் திருப்பி கொடுக்க போறேன் 50 லட்சத்தை. அல்லது அவர் என் பார்ட்னரா வந்தா நான் ப்ராஃபிட்டை தனியா திம்பேனா? இல்லை, அவர்கிட்ட 50 லட்சத்துக்குரிய ப்ராஃபிட்டை நான் யாருக்கு கொடுக்கணும்? அவருக்கு கொடுப்பேன். அப்ப ஏண்ட ப்ராஃபிட்டுக்கு தான் நான் சகாத் கொடுக்க போறேன். அதாவது நான் கடன் எடுத்தேன் 50 லட்சம், அவர் பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணல, கடன் தான் தந்திக்கிறாரு. அப்ப நான் திருப்பி கொடுக்கணும் 50 லட்சத்தை தான். அவருக்கு நான் லாபம் கொடுக்க தேவையில்லை, கடன் தானே தந்தாரு, கடனுக்கு எதுக்கு லாபம் கொடுக்கறது? கடனுக்கு லாபம் கொடுத்தா வட்டி ஆகிரும். இல்ல அவர் எனக்கு பார்ட்னராக வந்துட்டாருண்டா, அவர் 50 லட்சமும் ஏன் 50 லட்சமும் சேர்த்து தான் 10 லட்சம் லாபம் வந்திக்குது. இப்ப அந்த 10 லட்சத்தை நாங்கள் பிரிச்சு கொள்ளணும் என்ற ஒரு டிசிஷன் எடுத்திருப்போமே, ஒரு ஒப்பந்தம் பண்ணிருப்போமே, 2 1 அல்லது 3ல 1 3ல 2, ஏதாவது ஒன்று ஒரு ஜென்ரல் ஐடியா ஒன்று எடுத்திருப்போமே. ஏண்டா உழைப்பும் வியாபாரத்துக்கு முக்கியம், அதை வச்சு தான் ப்ராஃபிட் தீர்மானமாகும். ஏண்டா உடல் உழைப்பு பண உழைப்பு இந்த ரெண்டும் இருக்கணும். அப்ப அதை வச்சு நாங்கள் எந்த பேசிக்ல ப்ராஃபிட்டை பிரிக்கிறோமோ அந்த பேசிக்ல எனக்கு வார லாப பங்குக்கு தான் நான் ஜகாத் கொடுக்கணும். அவருக்குரிய லாப தொகைக்கு அவர் ஜகாத் கொடுக்கணும். இல்ல கடனை எடுத்தேன்டா மொத்த லாபம் ஏண்ட லாபத்துக்கு நான் ஜகாத் கொடுத்துடணும். லாபம் என்பது என்னுடைய சொத்து, அதுக்கு நான் 2.5% கொடுத்துடணும். இன்வெஸ்ட்மெண்ட்ல 50 லட்சத்துக்கு 2.5%, லாபம் என்னுடைய மொத்த லாபமா இருந்தா 2.5% மொத்தத்துக்கு கொடுக்கணும். அவர்கிட்ட கடனை எடுத்திருந்தா அவர்கிட்ட கடனை மட்டும்தான் நான் திருப்பி கொடுக்கணும், அவருக்கு வேற எதுவும் கொடுக்க தேவையில்ல. அவர் பார்ட்னரா வந்திருந்தா அவர்கிட்ட பார்ட்னர்ஷிப்புக்குரிய அந்த லாப தொகையை அவருக்கு கொடுத்துடணும், அவர்கிட்ட ஜகாத்தை அவர் பார்த்துக்கொள்ளணும். சரியா? இந்த மாதிரி அதை புரிஞ்சுக்கொள்ளணும். நாங்கள் விளங்கி கொண்ட மார்க்கத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அமைத்துக் கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.